நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நீத்தார் பெருமை. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். விளக்கம்: சான்றோர்களின் பெருமையை இந்த உலகில் அழியாமல் நிலைத்து நிற்கும் அவர்களது அறவழி நூல்களே எடுத்து காட்டும்.
இன்றைய முக்கிய செய்திகள். ஆன்லைன் வர்த்தக ஆசை காட்டி தொழிலதிபர்களிடம் பத்து கோடி மோசடி. பட்டதாரி இளைஞர் கைது. மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ரேஷன் ஆதார் கார்டுகளை ஒப்படைக்க முடிவு. காரைக்கால் மீனவர்கள் அறிவிப்பு. பள்ளிகளில் பாலியல் சீண்டல்களை தடுக்கும் வகையில் புகார் பெட்டி. டிஐஜி சத்யசுந்தரம் தகவல். இனி விரிவான செய்திகள். காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி இலங்கை கடற்படையை கண்டித்தும், இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க நடவடிக்கை மேற்கொள்ளாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தொடர் போராட்டங்களில் ஈடுபட்ட காரைக்கால் மாவட்ட மீனவர்களை மத்திய மாநில அரசுகள் ஒரு பொருட்டாக மதிக்காத நிலையில் வரும் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஓராம் தேதியன்று மீனவர்களின் ரேஷன் கார்டுகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும், மீனவர்களின் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் தொடரும் எனவும் மீனவ கிராம பஞ்சாயத்தார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மீன்பிடிக்கச் சென்ற பதிமூன்று மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை துப்பாக்கி சூடு நடத்தி கைது செய்துள்ளனர். காரைக்கால் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி சூடு சம்பவத்தை கண்டித்தும், துப்பாக்கி சூட்டில் காயமடைந்து இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மூன்று மீனவர்களை மேல் சிகிச்சை செய்ய விடுவிக்க வலியுறுத்தியும், இலங்கை அரசால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள படகை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இன்று ஒன்பதாவது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
பல கட்டமாக காரைக்கால் மீனவர்கள் நடத்திய போராட்டங்களை தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் குண்டடிப்பட்டு இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மூன்று மீனவர்களை மீட்டு தாயகம் கொண்டு வரவோ மீனவர்களை விடுவிக்கவோ எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாததால் மீனவர்களை ஒரு பொருட்டாக மதிக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டிக்கும் வகையில் மீனவர்கள் ரேஷன் கார்டுகளை ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தில் வரும் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி அன்று ஈடுபட போவதாகவும் தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர் வேலைநிறுத்த போராட்டம் தொடரும் என மீனவ கிராம பஞ்சாயத்தார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
வெள்ளிக்கிழமை அன்று ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு இவைகளை இவரை இவைகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கலாம் என்று எங்கள் பதினோரு கிராம மீனவ பஞ்சாயத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் சேர்ந்து முடிவெடுத்துள்ளோம். இந்த அளவுக்கு போவதற்கு காரணம் அரசு எங்கள் மீனவர்களை ஒரு துளி கூட கண்டுகொள்ளவில்லை. நாங்கள் பல போராட்டங்களும் பலகட்ட போராட்டம் நடத்தியுள்ளோம்.
புதுச்சேரியில் ஆன்லைன் வர்த்தகம் பணம் லாபம் பெறலாம் என தொழிலதிபர்களை குறிவைத்து ரூபாய் பத்து கோடி வரை மோசடியில் ஈடுபட்ட புதுச்சேரியை சேர்ந்த பட்டதாரி இளைஞரை cybercrime போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி பாரதி வீதியை சேர்ந்தவர் சரவணன். இவர் நகரப்பகுதியில் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் பாத்திரக்கடை நடத்தி வருகிறார். இவர் ஆன்லைன் வர்த்தகத்தில் சற்று ஆர்வம் கொண்டவராக இருந்துள்ளார். இந்த நிலையில் இணையத்தில் குட்வில் என்கின்ற வர்த்தக நிறுவனத்திடம் பேசி ஆன்லைன் வர்த்தகத்திற்கு சிறுக சிறுக ரூபாய் ஒரு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சம் முதலீடு செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் தான் முதலீடு செய்த பணத்தை எடுக்க முயன்றபோது தனது ஆன்லைன் வர்த்தக கணக்கில் பணம் இல்லை என்று தெரிந்தவுடன் குட்வில் நிறுவனத்திற்கு தொடர்பு கொண்ட போது எதிர்த்தரப்பில் இருந்து சரியான பதில் வராததால் அதிர்ச்சியடைந்த சரவணன் இது தொடர்பாக கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பு cybercrime காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக சரவணனிடம் மோசடியில் ஈடுபட்டது புதுச்சேரி ஐயங்குட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சவுந்தரராஜன் என தெரியவர திருப்பூரில் தலைமறைவாக இருந்த அவரை கைது செய்த போலீசார் புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை செய்ததில் சவுந்தரராஜன் போலி ஆன்லைன் நிறுவனம் ஆரம்பித்து புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட தொழிலதிபர்களிடம் ரூபாய் பத்து கோடிக்கு மேல் மோசடி செய்து அப்பணத்தில் உல்லாச வாழ்க்கை வாழ்ந்தும் சில சொத்துக்கள் வாங்கியிருப்பதும் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சவுந்தரராஜனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் அவருடன் தொடர்புடைய சிலரை கைது செய்ய உள்ளதாகவும் சவுந்தரராஜன் ஏமாற்றிய பணத்தில் வாங்கிய சொத்துக்களை மீட்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் ஜன்னலை உடைத்து நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் மற்றும் வைர நகைகளை கொள்ளையடித்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். Puducherry Reddiarpalayam golden avenue Vivekananda Nagar விரிவாக்க மூன்றாவது தெருவை சேர்ந்தவர் ஸ்ரீதரன், வயது அறுபத்தி ஏழு. விழுப்புரத்தில் டயர் டிரேடிங் கம்பெனி நடத்தி வந்தார். தற்பொழுது வயது மூப்பு காரணமாக தொழிலை விட்டுவிட்டு வீட்டில் இருந்து வருகிறார். இவருடைய ஒரே மகள் ஷாலினியை சென்னையில் திருமணம் செய்து கொடுத்துவிட்டு வீட்டில் ஸ்ரீதரன் அவரது மனைவி சூரியபாலா மட்டும் இருந்து வருகின்றனர். கடந்த பதினாறாம் தேதி காலை சென்னையில் உள்ள மகள் வீட்டிற்கு செல்வதற்காக தம்பதி இருவரும் வீட்டை பூட்டிவிட்டு சென்றனர். இந்நிலையில் நேற்று எதிர் வீட்டை சேர்ந்த ரவிசங்கர் ஸ்ரீதரனை செல்போனில் தொடர்பு கொண்டு வீட்டு ஜன்னல் உடைத்து மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளதாக தெரிவித்தார். இதையடுத்து ஸ்ரீதரன் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டிலிருந்து நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் வைர நகைகள் திருடு போனது தெரியவந்தது. இதையடுத்து ஸ்ரீதரன் கொடுத்த புகாரின் பேரில் ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகம் புதுச்சேரி மட்டுமல்ல இந்திய அரசியலில் பங்கேற்கும் அளவிற்கு விஜய் வருவார் என்று சினிமா நடிகர் சவுந்தரராஜா தெரிவித்தார். அஞ்சலை அம்மாள் அறுபத்தி நான்காவது நினைவு தினம் புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி மரப்பாலம் சந்திப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சினிமா திரைப்பட நடிகர் சவுந்தரராஜா கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், மக்கள் சேவை செய்ய தொடங்கப்பட்டதுதான் தமிழக வெற்றிக் கழகம். பல்வேறு சமூக நலப்பணிகளை செய்யும் பொழுது நமக்கு பல்வேறு தரப்பினர் இடையூறுகள் ஏற்படுத்துவார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தனது பணியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். புதுச்சேரி தமிழகம் மட்டுமல்ல இந்திய அரசியலில் பங்கேற்கும் அளவிற்கு விஜய் வருவார். எனவே வெற்றி கழக தொண்டர்கள் எப்பொழுதும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். தமிழக வெற்றி கழகம் சார்பில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் மக்களை சந்தித்து நலத்திட்ட உதவிகள் வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
சரி, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சரி, ஒரு மாநிலத்திலையும் சரி, என்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை அட்ரஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஒரு வரையறையில கொண்டு வருவார் தலைவர், பொதுச் செயலாளர் எல்லாருமே அதுக்கான எல்லா உழைப்பும் உழைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒன் பை ஒன்னா வருங்க.
சார், தமிழக முஸ்லீம் முஸ்தபா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக கூட்டணியில இருக்கு.
நான் பெரிய தலைவர் நிர்வாகிட்ட கேட்கணும்னு நான் சாதாரண தொண்டன், தளபதி தம்பி.
இல்ல, இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து கூட்டணிக்கு வந்து பேச்சுவார்த்தை நடக்குதுன்றத அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு.
ஆனா நான் என்னன்னு சொல் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு தெரியாது ஒண்ணுமே இல்லைண்ணே. நெருங்க நெருங்க இப்போ ஒரு வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணா வந்துட்டாரு. தமிழக அரசியல்ல வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல வந்துட்டாரு.
புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள பான்சியானோ அரசு பிரெஞ்சு உயர்நிலைப்பள்ளி கட்டிடத்தில் மதிய நேரங்களில் கல்வி காலேஜ் அரசு பிரெஞ்சு உயர்நிலைப்பள்ளி நடைபெற்று வருகிறது. இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு சரியான பாடம் கற்பிப்பது இல்லை என்று பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து பள்ளியின் வாயில் பகுதியில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு அப்பள்ளிக்கு விரைந்து மாணவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களை சந்தித்து மாணவர்கள் சுதந்திரமாக படிப்பதற்கு ஏதுவாக ஆசிரியர் நியமித்து மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி கொடுக்குமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். அப்பொழுது பெற்றோர் ஆசிரியர் சங்கத் தலைவர் நாராயணசாமி மற்றும் அப்பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் பலர் உணர்ந்தனர். புதுச்சேரி மாநில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் லெனின் வீதியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில அவைத்தலைவர் மாசிலா குப்புசாமி தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் பங்கேற்று பேசினார். கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் மகேஸ்வரி, விஜயலட்சுமி, கோவிந்தம்மாள், சதாசிவம், சங்கர் உள்ளிட்ட மாநில தொகுதி பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் பலர் பங்கேற்றனர். கூட்டத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாளை மாநிலம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடுவது, புதுச்சேரியின் மையப்பகுதியில் அரசு மூலம் ஜெயலலிதா உருவ சிலையை அமைத்திட வலியுறுத்த வேண்டும், பொறியியல் மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெற புதுச்சேரியில் ஐடி பூங்கா அமைத்திட வரும் கூட்டத்தொடரில் அறிவிப்பு வெளியிட வேண்டும், வருவாய்த்துறை மூலமாக மாணவர்களுக்கான ஜாதி உள்ளிட்ட சான்றிதழ்களை பள்ளிகளிலே வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், மூடப்பட்டுள்ள ஏஎஃப்டி பாரதி சுதேசி மில்களை புனரமைத்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் புதிதாக ஜவுளி பூங்கா உருவாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரிக்கு பொருந்தாத புதிய கல்விக் கொள்கை சிபிஎஸ்இ பாடத்திட்டங்களை உடனே திரும்ப பெற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியின் தமிழ்நாடு புதுச்சேரி துணை பொதுச் செயலாளர் தமிழ் உரிமை இயக்கம் தலைவர் பாவாணன் தலைமையில் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரிக்கு பொருந்தாத புதிய கல்விக் கொள்கை சிபிஎஸ்இ பாடத்திட்டங்களை உடனே திரும்ப பெற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சி தமிழ்நாடு புதுச்சேரி துணை பொதுச் செயலாளர் தமிழ் உரிமை இயக்கத்தின் தலைவர் பாவாணன் தலைமையில் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகளாக புதுச்சேரி மாநிலத்திற்கு என்று பண்டைய வரலாறு அகழ்வாய்வு, கலாச்சாரம், பண்பாடுகளை உள்ளடக்கிய பாடத்திட்டத்தை உருவாக்க வேண்டும், தமிழ் வழி கல்வியை கட்டாயமாக்க வேண்டும், தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு அரசு சார்பு நிறுவனம் மற்றும் தனியார் துறைகளில் முன்னுரிமை என்பதை சட்டமாக்க வேண்டும் என்ற பல கோரிக்கைகளை வைத்து கோஷங்களை எழுப்பினர்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் உரிமை இயக்க பொருளாளர் சுகுமாரன், தமிழ் உரிமை இயக்க பொதுச் செயலாளர் மங்கேச்செல்வன், பாலசுப்பிரமணியன், யாகத்தலி, செல்வம், வேல்சாமி, கபிலன், இனாமுல் ஹசன், ராசு, அருள், சிபிஎம் செயலாளர் சலீம், சிபிஎம் பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள், கழகம் தலைவர் வீரமணி, அழகர், தீனா மற்றும் தமிழ் உரிமை இயக்க தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மாகி பிராந்தியம் பல்லூரில் ஐந்து நாட்கள் நடைபெறும் மலர் கண்காட்சியினை முதல்வர் ரங்கசாமி நேற்று துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாகி பிராந்தியத்தில் ஐந்து நாட்கள் நடக்கும் மலர் கண்காட்சி துவக்க விழா நேற்று நடைபெற்றது. வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமை தாங்கினார். முதல்வர் ரங்கசாமி மலர் கண்காட்சியை துவக்கி வைத்தார். விழாவில் சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, ரமேஷ், பரமத் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ வல்சராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மலர் கண்காட்சியில் காய்கனி, தோட்ட பயிர் விதைகள் உள்ளிட்ட உழவரகம் சார்ந்த பொருட்கள் இடம்பெற்றன. சிறுவர் சிறுமிகளுக்கான புஷ்பராணி மற்றும் புஷ்பராஜா போட்டிகள் நடைபெற்று குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதேபோல் கால்நடை கண்காட்சிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை வேளாண் துறை இயக்குநர் வசந்தகுமார், சமூக நலத்துறை செயலர் இயக்குநர் ஆகியோர் செய்திருந்தனர். பென்ஷன்தாரர்களுக்கு வழங்கப்படும் மருத்துவப்படி பென்ஷன் தொகையில் கட்டாயமாக பிடித்தம் செய்யப்படும் என்ற அறிவிப்பை உடனடியாக திரும்பப் பெற வேண்டுமென வலியுறுத்தி பென்ஷன்தாரர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுகாதார பலனளிக்கும் திட்டம் என்ற பெயரில் அனைத்து அரசு ஓய்வு ஊதியர்களுக்கு இதுவரை வழங்கி வந்த மருத்துவப்படி ஆயிரம் ரூபாய் இந்த மாதம் முதல் பென்ஷன் தொகையில் கட்டாயமாக பிடித்தம் செய்யப்படும் என கணக்கு மற்றும் கருவூலத்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த அறிவிப்பை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி புதுச்சேரி பென்ஷன்தாரர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் கணக்கு மற்றும் கருவூலத்துறை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தராசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பென்ஷன்தாரர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் ரூபாய் பதினேழு லட்சம் நலத்திட்ட உதவிகளை மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் வழங்கினார். மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் திருமண உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பதினான்கு நபர்களுக்கு தலா ரூபாய் ஒரு லட்சம் வீதம் பதினான்கு லட்சம், தொடர் நோய் மருத்துவ உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பதினான்கு நபர்களுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் வீதம் ரூபாய் இரண்டு புள்ளி பத்து லட்சம், கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் எட்டு நபர்களுக்கு ரூபாய் பதிமூன்றாயிரம் வீதம் ஒன்று புள்ளி நான்கு லட்சம் என மொத்தம் ரூபாய் பதினேழு லட்சம் அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைப்பதற்கான அரசாணைகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் தவளக்குப்பத்தில் உள்ள தனது இல்லத்தில் பயனாளிகளுக்கு வழங்கினார்.
பள்ளியில் பாலியல் சீண்டல்களை தடுக்க பள்ளிகளில் புகார் பெட்டி வைக்கப்பட உள்ளதாக புதுச்சேரி காவல்துறை டிஐஜி சத்யசுந்தரம் தெரிவித்துள்ளார். புதுவை தமிழ்ச்சங்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி திருவள்ளுவர் சிலை வைக்கப்பட்டது. அது முதல் ஒவ்வொரு மாதமும் இருபதாம் தேதி திருவள்ளுவர் சிலைக்கு தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் மாலை அணிவித்து குறள் ஒப்புவிப்பது வழக்கம். திருக்குறளை மாணவர் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் இந்த நிகழ்வை தமிழ்ச்சங்கத்தினர் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் அறுபத்தி இரண்டு மாதமாக இன்று இருபதாம் தேதி என்பதனால் சிலைக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் டிஏஜி சத்யசுந்தரம் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். தமிழ்ச்சங்க தலைவர் முத்து, செயலாளர் சீனு மோகன்தாஸ் மற்றும் பள்ளி மாணவர்கள் மத்தியில் அவர் இரண்டு குறள்களை ஒப்புவித்து திருவள்ளுவர் சிலைக்கு மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த டிஏஜி சத்யசுந்தரம், உலகத்தில் எல்லா உண்மைகளையும் அடங்கி பொக்கிஷமாக திருக்குறள் விளங்குகிறது. தமிழ் சமுதாயம் எம்மதம் சம்மதம் என கூறப்படுவது திருக்குறள் காலத்திலிருந்து நிகழ்கிறது என தெரிவித்தார். பள்ளிகளில் பாலியல் சீண்டலை தடுக்க விழிப்புணர்வு நிகழ்வுகள் தொடர்ந்து நடத்தப்படும் என்றும் வரும் இருபத்தி நான்காம் தேதி அனைத்து பள்ளிகளிலும் புகார் பெட்டி வைக்கும் நிகழ்ச்சியை துணைநிலை ஆளுநர் துவக்கி வைக்க இருக்கிறார் என்றார். பள்ளிகள் முன்பு சமூக விரோத நபர்களை கண்காணிக்க அனைத்து பள்ளிகள் முன்பு போலீசார் நிறுத்தப்படுவார்கள் என்றும் தவறு செய்பவர்களை மறைக்காமல் சட்டத்தில் நிறுத்துவதற்கு காவல்துறைக்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும், பிரச்சனைகளை பேசி தீர்க்கக்கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் திருபுவனை தொகுதி செல்லிப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் இலவச மருத்துவ முகாம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் நடைபெற்றது. திருபுவனை தொகுதி செல்லிப்பட்டு கிராமத்தில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் செல்லிப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் விஷ காய்ச்சலுக்கான பரிசோதனை, சர்க்கரை நோய் பரிசோதனை, இரத்த ஆக்சிஜன் அளவு பரிசோதனை, இரத்த அழுத்தம், சளி இருமலுக்கான மருத்துவம், மகப்பேறு ஆலோசனை, பொது மருத்துவம் உள்ளிட்ட மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இம்முகாமில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு மருத்துவம் செய்து அவர்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டு மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், மாநில பிரதிநிதி ராஜா, இலக்கிய பேரவைத் தலைவர் தனசேகரன், கலித்தீர்த்தால் குப்பம் மணவாளன், திருபுவனை தொகுதி தலைவர் ராஜா, பொதுச் செயலாளர் பாலு, துணைத் தலைவர் சக்திவேல், விஜய் என்கிற லட்சுமண பெருமாள், என்ஆர் காங்கிரஸ் கட்சி முக்கிய நிர்வாகிகள் Viswalingam, Panneerselvam, Raja Reddiar, Suresh, M R K Raja, Padmanathan, Sampath, Perumal, Gnani Sakthivel, Ravikumar, Sabarinathan, Alagappan, Karthi, Sellipattu Govindan, Kumarasamy, Durai, Babu, Santhosh, Pachaiyappan, Veera மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மேதகு பிரபாகரனின் தாயார் பார்வதி அம்மாளின் நினைவேந்தல் நிகழ்வு புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் சாரத்தில் நடைபெற்றது. அன்னை தமிழ் பெற்ற பெரும் மாவீரன், தமிழினத் தலைவன், ஈழத்து எல்லாளன், தமிழ் தேசிய இனத்தின் தவ புதல்வன் மேதகு பிரபாகரன் அவர்களை ஈன்றெடுத்த அன்னை பார்வதி அம்மாள் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் இன்று சாரத்தில் நடைபெற்றது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பார்வதி அம்மாளின் திருவுருவப்படத்திற்கு நாம் தமிழர் கட்சியினர் மலர் வணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்வை மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்கள் பிரவீனா, சித்ரா முன்னெடுத்தனர். மாநில செயலாளர் தேவிகா ஒருங்கிணைக்க மாநில தலைவர் ஞானப்பிரகாசம், துணைத் தலைவர் கௌரி, மாநில செயலாளர்கள் திவாகர், வேலவன், வணிகர் பாசறை செயலாளர் சசிகுமார், தொழிற்சங்க பாசறை செயலாளர் ஜெகதீஷ், வீரத்தமிழர் முன்னணி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை செயலாளர் செல்வம், சுற்றுச்சூழல் பாசறை செயலாளர் மதியழகன் மற்றும் வேலு, சிவகுமார், பாலாஜி, சங்கர், செல்வம், ஆறுமுகம், ரவீந்திரன் மேலும் பலர் கலந்து கொண்டனர். கரிக்கலாம்பாக்கம் பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் சார்பில் ஆத்மா திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கான ஒருநாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையின் கரிக்கலாம்பாக்கம் பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் சார்பில் ஆத்மா திட்டத்தின் மூலம் தரமான முறையில் அரிசி உற்பத்தி மற்றும் மதிப்பு கூட்டுதல் பற்றிய ஒருநாள் பயிற்சி முகாம் கரிக்கலாம்பாக்கத்தில் நடைபெற்றது. வேளாண் அலுவலர் தினகரன் தலைமை தாங்கினார். தொழில்நுட்ப மேலாளர் மருத்துவர் செல்வமுத்து வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக திண்டிவனம் கே வி கே எண்ணெய் விதை ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் விஜயகீதா கலந்து கொண்டு நெற்பயிரில் உழவின் மேலாண்மை மற்றும் புதிய தொழில்நுட்ப நிலை குறித்து விவசாயிகளிடையே விளக்கி பேசினார். மேலும் இந்த பயிற்சி முகாமில் தொழில்நுட்ப நிபுணர் சுமித்ரா, மணக்குள விநாயகர் வேளாண் அறிவியல் கல்லூரி இறுதியாண்டு மாணவர்கள் அரிசி உற்பத்தி மற்றும் மதிப்பு கூட்டுதல் பற்றிய விளக்கங்களை விவசாயிகளிடம் எடுத்து கூறினர். இந்த பயிற்சி முகாமில் ஏம்பலம், நத்தமேடு கிராமத்தை சேர்ந்த எண்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். நிறைவாக துணை வேளாண் அலுவலர் கிருஷ்ணா நன்றி உரையாற்றினார். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி கரையாம்புத்தூர் கிராமத்தில் இருந்து நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் காங்கிரஸ் உட்பட பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி தங்களை விடுதலை சிறுத்தைகளாக தியாகத் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையில் தங்களை இன்று சிறுத்தைகளாக முதலிணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வு கட்சியின் புதுச்சேரி மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன், அமைப்பு செயலாளர் அமுதவன், பொருளாளர் பாத தமிழ்மாறன், தலைமை நிலைய செயலாளர் செல்வநந்தன், தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் அரிமா தமிழன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வை கரையாம்புத்தூர் முகாம் செயலாளர் தலித்மூர்த்தி, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாநில துணை செயலாளர் சதாசிவம், முகாம் பொருளாளர் தனுசு, ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் சாமிநாதன், சிவசங்கரன் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் செங்கல்பட்டு மாவட்டம் வெண்ணங்கப்பட்டு பகுதியில் நடைபெற்றது.
புதுச்சேரி காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் செயல் வீரர்கள் கூட்டம் தொகுதியின் பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான ஷாஜகான் தலைமையில் ஹோட்டல் ஜேம்ஸ் கோர்ட்டில் நடைபெற்றது. செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக பாராளுமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான வைத்திலிங்கம், தமிழ்நாடு திருவள்ளுவர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்தா செந்தில், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர்கள் ஏ வி சுப்பிரமணியன், கந்தசாமி, சட்டப்பேரவை காங்கிரஸ் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் வாரிய தலைவர் கார்த்திகேயன், புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் தேவதாஸ், துணைத் தலைவி தமிழரசி, பொதுச் செயலாளர்கள் கருணாநிதி, தனுசு, இளையராஜா, ராஜேந்திரன், சங்கர் மற்றும் அனைத்து பிரிவு காங்கிரஸ் கமிட்டிகளின் தலைவர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். ஆன்லைன் வர்த்தக ஆசை காட்டி தொழிலதிபர்களிடம் பத்து கோடி மோசடி, பட்டதாரி இளைஞர் கைது. மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ரேஷன் ஆதார் கார்டுகளை ஒப்படைக்க முடிவு. காரைக்கால் மீனவர்கள் அறிவிப்பு. பள்ளிகளில் பாலியல் சீண்டல்களை தடுக்கும் வகையில் புகார் பெட்டி. டிஐஜி சத்யசுந்தரம் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.